ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to the show Azhaikalam Samaikalam. Monday morning start ஆயிடுச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான வீக். இந்த ஃப்ரெஷ்ஷான வீக்கில் ஒவ்வொரு நாளும் சமைக்கிறதுக்கு என்ன சமைக்கலாம், என்ன சமைக்கலாம், என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரே எண்ண ஓட்டம் ஓடிட்டே இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் இந்த வீக் ஃபுல்லாக சமைக்கிறதுக்கு ரெஃப்ரெஷிங்காக நிறைய விஷயங்கள் சொல்றதுக்காக ஷெஃப் பிரகாஷ் வந்திருக்காரு. அவர்கிட்ட உங்களோட டவுட்ஸ்லாம் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 04445969438. தொடர்ந்து பேசலாம் ஷெஃப் பிரகாஷ் கிட்ட. வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் ஷெஃப்.
ஓகே.
நீங்க இந்த வாரமும் தொடர்ந்து கீரைகள் பத்தி சொல்ல போறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நான் சொல்ல போகிறேன். அது வந்து ஒரு பாட்டோட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த பாட்டுக்கும் இந்த கீரைக்கும் சம்மந்தம் இருக்குது.
பாட்டா
பாட்டை நானே பாடிடுறேன். என்ன கீரை அப்படின்னா, தூது வேலை ஏல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி, அந்த கீரையை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். தூதுவளை கீரை.
ஷெஃப், எங்களுக்காக ஒன்ஸ் மோர் பாடி காட்டுங்க ஷெஃப்.
ஐயோ, ஒரு வாட்டி தான் ட்ரைனிங் பண்ணி எடுத்து. சரி, நான் தூதுவளை ஏல அரைச்சி தொண்டையில தான் நினச்சி ந அது சொல்லக்கூடாது. அதனால
கடைசியில நல்ல அதான் ஹைலைட்.
ஆமாம்,
இதுக்காகவே நிறைய பேர் விரும்பி கேட்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நம்ம வந்து கீரைகளை சொல்லிடலாம். தூதுவளை கீரை எப்படி ஈஸியாக செய்கிறது வீட்டில், இது செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தொண்டைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கீரை இது வந்து தூதுவளை. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் முள்ளெல்லாம் இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் அதை சமைக்கலாம். இப்போ எப்படின்னா, இதில் வந்து ஒரு சின்ன மாற்றம் தான். நெய்யில் சமைக்கணும். நெய்யில் தாளிப்பு போட்டு நல்லெண்ணெய்லையும் தாளிப்பு போடலாம். நெய்யில் தவங்க நல்லெண்ணெய்லையும் தாளிப்பு போட்டுங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு பூண்டை ஃபஸ்ட்டு வதக்கிங்க. அதுக்கப்புறமா உளுந்து, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, அதுக்கப்புறமா தூதுவளை இறை, கீரை, அந்த கீரை மட்டும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துங்க, பெருங்காயத்தூள் இல்லை தண்ணி, இதுதான் நல்லா வதக்கிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு தாளிப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயில் கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தாளிச்சிட்டு அதை அந்த சட்னியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாதத்தில் தொட்டு சாப்பிட்லாம். அதாவது பிசைஞ்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
ஓகே ஷெஃப், தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
சென்னையிலேருந்து மாலதி பேசுகிறோங்க.
ஓகேம்மா, எபிசோட ஸ்டார்டிங்ல இருந்து பாத்துட்டு இருக்கீங்களா?
ஆ, பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு இருக்கோம்.
ஓப்பனிங் பாத்தீங்களா? இன்னைக்கு ஷெஃபோட பாட்டு எப்படி இருந்தது?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருந்தது. தூதுவளையை பற்றி ஒரு பாட்டு சொல்லியிருந்தாரு.
ஓகே ஓகேம்மா, இப்போ டவுட் கேட்க போறீங்க?
ஆ, ஆமாங்க.
என்னம்மா டவுட் கேட்க போறீங்க?
ஆ, அண்ணன்கிட்ட பேசலாங்களா?
அண்ணன் தாராளமா இருக்காரு. அண்ணனோட பாட்டை பத்தி ரெண்டு வார்த்தை பாராட்டி பேசிட்டு பேசலாம்.
வணக்கம்மா.
வணக்கண்ணா, வணக்கண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்குமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோண்ணா.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன சந்தேகம்?
உங்க ப்ரோக்ராம்லாம் நல்லா இருக்குண்ணா.
ரொம்ப நன்றிம்மா. சந்தேகம் சொல்லுங்க.
நல்லா இருக்குண்ணா. இது எனக்கு வந்து இந்த சாம்பாரை பத்தி கொஞ்சம் ஒரு எப்படி வச்சாலும் நல்லா வர மாட்டேதுண்ணா. அந்த காய் போட்ட சாம்பார், அப்புறம் அந்த மிளகா கிள்ளி போட்ட ஒரு சாம்பார் சொல்லுவாங்கல்ல, தனியா தண்ணியா ஒரு சாம்பார், அந்த சாம்பார்
சரிம்மா. சரி, கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்கிறேம்மா.
அது அப்புறம் இந்த பொடி கொஞ்சம் சாம்பாருக்கான பொடி கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சரிம்மா, கண்டிப்பாக டேஸ்ட்டாகவே சொல்லிடுறேன். சரிங்களா? கவனிங்க, நான் சொல்கிறேன்.
டிவியில் பார்த்துக்கலாமாண்ணா?
ஆ பாருங்க பாருங்க. சரி, ஓகே. சாம்பார் வந்து கிள்ளி போட்ட சாம்பார், அந்த சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார் வந்து ஏன் நிறைய பேருக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா, வரும், சரியாக தான் பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு 2-3 பொருளை மட்டும் சேர்த்துட்டா போதும். ஃபஸ்ட்டு பொருள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பருப்பு இருக்குல்ல, தோரம் பருப்பை, அதை எண்ணெயே இல்லாமல் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த பருப்பு, அதாவது அந்த பருப்பு போட்ட அந்த சாம்பார் அவ்வளோ வாசனையாக இருக்கும். First point. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துங்க சாம்பாரில். எனக்கு இஞ்சி பிடிக்காதவங்க பூண்டு சேர்த்துங்க. ரெண்டுமே பிடிச்சவங்க கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பச்சை மிளகா சாம்பார் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப, ரொம்ப சிம்பிள் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பருப்பை வேக வச்சு எடுத்துங்க. அது கூட கொஞ்சமாக பாசி பருப்பு. இப்போ ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுக்கிறீங்கன்னா கால் கிளாஸ் பாசி பருப்பு அந்த அளவில் எடுத்துட்டு வேக வச்சுட்டு எடுத்து வச்சுங்க. இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் தாளிச்சிங்க. நல்லெண்ணெய் தாளிச்சிட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு கொஞ்சமாக அதில் போட்டு வதக்கிட்டு தக்காளி நல்லா கரைஞ்சணும். கரைஞ்சோடனே ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும் ஒரு 4 பச்சை மிளகா கீறி போட்டுங்க. அதெல்லாம் நல்லா வதங்கிருங்க. புளி பத்தலைன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிங்க, அது மட்டுமே போதும். பெருங்காயத்தூள் போட்டுங்க. அதுக்கப்புறமா அந்த பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை இதில் போடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க, மேலே வந்துடும். இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலை கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம். ஹலோ.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
தேவி பாலா, சென்னையிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்கீரை.
ஓகே ஓகே ஃபைன்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சார் கிட்ட வந்து ஹோட்டல் ஸ்டைல் மட்டன் குழம்பு, அந்த டார்க் ப்ரௌன் கலரில் ஏதோ ஸ்பைசஸ் அரைச்சி ஊற்றி ஹோட்டலில் வைக்கிறாங்க. வீட்டில் வைக்கிறது யூஸ்வலாக இல்லாமல் அந்த ஸ்டைலில் எனக்கு வேணும். செகண்ட் வந்து கடப்பான ஒரு சைட் டிஷ், ரெண்டு டிஷ் சார் கிட்ட கேட்கணும்.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கோம் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா. உங்களுக்கு என்ன ஸ்வீட்டு?
டெய்லி உங்கள் ப்ரோக்ராம் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் சொல்கிறது வந்து டேரெக்டாக நாங்கள் செஞ்சு பார்க்குறது மாதிரி ஒரு ஃபீலிங்கோட நல்லா சொல்கிறீங்க.
அப்படி சரிம்மா சரிம்மா. எல்லாரும்
இன்னைக்கு என்ட்ரன்ஸ் சாங் சூப்பர்.
ஓ, இன்னைக்கு சாங்ஸ் பார்த்தீங்களா? ஓப்பனிங்லேருந்து பார்க்குறீங்களா?
பார்த்தேன் சார். கண்டிப்பாக டெய்லி 12:30 கரெக்டாக வந்து ஆஜராகிட்டு உட்காந்துடுறது.
சரி சரி, ஏதோ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை பாடினேன் நான்.
இல்லை சார், நல்லா இருந்துச்சு சார் நீங்கள் பாடினது.
சரிம்மா சரி, ரொம்ப நன்றி. நான் வந்து இப்போ சொல்கிறேன், மட்டன் குழம்பு வந்து கடையில் வைக்கிற மாதிரிக்கே
வீட்டில் வைக்கிறது வந்து எல்லோ கலரில் வருது. நம்ம யூஸ்வலாக இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றி வைக்கிறோம். ஆனால் ஹோட்டலில் ஒரு மாதிரி டார்க் மெரூன் கலரில் எக்ஸ்ட்ரா ஏதோ ஸ்பைசஸ் அரைச்சி ஊற்றி வைக்கிறாங்க. அந்த ஃப்ளேவரில் வேணும். கடப்பான ஒரு இட்லி தோசைக்கான சைட் டிஷ் டிஷ் எனக்கு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் சொல்கிறேம்மா, கவனிங்க.
Okay sir, thank you.
சரி, சரி, ஓகே. கடப்பா வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ரெண்டாவது கடப்பா வந்து சின்னதான், 2-3 விஷயந்தான். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடப்பா அப்படிங்கிறது பாசிப்பருப்பில் செய்யக்கூடிய ஒரு சாம்பார். கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுக்கு வந்து மசாலா என்னென்னா, இதுக்கு வந்து பாசிப்பருப்பை வேக வச்சுக்கணுமா. மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், பச்சை மிளகா, உடச்சக்கல்ல, அதாவது பொட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்களே, ரோஸ்டட் சன்னா தால், அது கூட வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பூண்டு, இது மட்டுமே போதும். இதெல்லாம் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதை அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு லைட்டாக வதக்கணும், ரொம்ப வதக்கூடாது. வதக்கிட்டு அதை அரைச்சிட்டு அதையும் அந்த பருப்புக்குள்ளே சேர்த்தணும். தாளிப்பு வந்து நெய்யில் தாளிக்கணும். கடுகு, ஜீரகம், சிவப்பு மிளகா, அதாவது பச்சை மிளகா, சிவப்பு மிளகா ரெண்டுமே சேர்த்துங்க. கருவேப்பிலை, இது மட்டுமே போதும். இதுதான் கடப்பா. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். வந்து ஹோட்டலில் மட்டன் குழம்பு ப்ரௌன் கலரில் இருக்கான், ஏதோ நானும் வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படின்னா, இது ஒரு மசாலா. என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜீரகம் போடுங்க, அதுக்கப்புறமா மிளகு அந்த எண்ணெயிலே போடுங்க, லைட் லைட்டாக வதக்குங்க. அதுக்கப்புறமா தனியா போடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கரம் மசாலா இருக்குல்ல, அது எல்லாமே ஒன்று ஒன்று போடுங்க. தேங்காவும் போடுங்க, லைட்டாக வதக்குங்க. அந்த தேங்காய் அந்த அந்த பச்சை வேகம் போகணும். வதங்கினோடனே அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நம்ம எப்பொழுதும் தாளிக்கிற மாதிரி தான். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு சோம்பு தாளிங்க. சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி நல்லா கலைஞ்சிடணும். தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போடவே போட வேணாம். அது மட்டும் போட்டாவே போதும். அதுக்கப்புறமா இந்த மசாலா போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அது நல்லா அந்த ப்ரௌன் கலரில் வந்துடும். அதுக்கப்புறமா மட்டனை வேக வச்சு அதில் போய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, உங்களுக்காக ரெண்டு டிஃப்ரெண்டான ரெசிபி சொல்லியிருக்காரு, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசுறதுக்கு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show Azhaikalam Samaikalam. இன்னைக்கு ஷோ ரொம்ப ரொம்ப கலகலன்னு போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் ஷெஃபோட இனிய குரல்ல ஒரு பாடி காமிச்ச பாடல் தான். நிறைய காலர்ஸ் கால் பண்ணி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு ஷெஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஷெஃப் டெய்லி ஓப்பனிங்க்கு ஒரு பாட்டு பாடணும். இது வந்துட்டு நேர் விருப்பமா நான் உங்ககிட்ட பர்சனலா சொல்றேன். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசலாம்.
கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
கும்பகோணத்துலேருந்து அபிராமி பேசுகிறேன்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் சூப்பரா இருக்குமா. கும்பகோணத்துல வெத்தலை ஃபேமஸ், அதை தாண்டி சாப்பாடு என்ன ஃபேமஸ்?
கும்பகோணத்தில் எல்லாமுமே நல்லா இருக்கும். கோயில் நகரம் இல்லையா? கும்பகோணத்தில் பக்கத்தில் எங்களுக்கு கிராமம் நாச்சியார் கோவில்னு பித்தளை பாத்திரத்துக்கு பேர் போன ஊர்.
Oh okay okay fine. நான் சாப்பாடு என்ன ஃபேமஸ்னு கேட்டேன், கும்பகோணம் கோவில் பத்தி கேட்கல.
கும்பகோணத்தில் Degree coffee.
Kumbakonam coffee famous. Okay fine. இப்போ என்ன டவுட்?
ஆமாம்.
ஆமாம் மேம், எல்லா சாப்பாடுமே ஃபேமஸாக இருக்கும்.
சரி சரிம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இப்போ வந்து செஃப்கிட்ட பேசணும் மேம்.
தாராளமாக பேசலாம், ஷெஃப் பக்கத்தில் தான் இருக்கார்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
இப்போ நீங்கள் ஒரு கீரை சொன்னீங்கல்ல,
ஆமாம், தூதுவளை கீரை.
தூதுவளை கீரையில் நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன், கோச்சிக்காதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கம்மா, கண்டிப்பாக சொல்லுங்க.
ஒன்று
நேயர்கள் பார்க்குறவங்களுக்கும் அது போய் சேரும்.
ஒரு கொஞ்சோண்டு வாணல்ல எண்ணெய் விட்டுட்டு அந்த கீரையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதை அப்படியே பெரட்டிட்டு மிக்சியில் அரைச்சி கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசை சுட்டுடலாம் சார்.
சரி, சூப்பர்மா,
அருமையாக இருக்கும் சார். சளியெலாம் அறுத்துட்டு வந்துடும். நீங்கள் அன்னைக்கு சோயா சொன்னீங்கல்ல, அந்த பாலை வந்து சுட வைக்கணுமா, எப்படி வடிகட்டி சுட வைக்கணுமான்னு எனக்கு ஒரு டவுட்டு, அதையும் சொல்லிடுங்க.
கரெக்ட். ஆமாம்மா. சரிம்மா, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க. சரி, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க.
ஆ சரி சார்.
சரிம்மா, ஓகே.
நல்லா இருக்கு நீங்கள் பாடினது. எனக்கு டெய்லி அங்கே பேசணும்னு ஆசை, லைனே கிடைக்க மாட்டேங்குது.
அப்படிங்களா? சரி
அப்புறமா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கோச்சிக்காதீங்க.
சரிம்மா, கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேம்மா, கண்டிப்பாக நான் சேர்த்துக்கிறேன். சரி, ஓகே.
இது வந்து ஜனங்களுக்கு வந்து சிம்பிளான மெத்தடு இது. நீங்கள் வந்து துவையெல்லாம் அரைச்சி குழந்தைங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காத இருக்கும்.
சரிம்மா, சரி,
இதை அரைச்சிட்டோம்னா சூப்பராக போயிடும். தோசை மாவில் விட்டுட்டு தோசை சுட்டுடலாம்.
சூப்பராக சொன்னீங்கம்மா.
ஆ சரி, thank you sir. Thank you.
சரிம்மா, நான் சொல்கிறேன், கவனிங்க. சரி, ஓகே. இப்போ வந்து அதாவது உளுந்து பால், இது மாதிரி சோயா பால், கோதுமை பால் அப்படிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஊற வச்சுட்டு எடுக்கக்கூடிய பால். அந்த பாலை சுட வைக்கவே கூடாது. அதை அப்படியே எடுத்துட்டு வடிகட்டிட்டு குடிச்சிங்கன்னா தான் 100% சத்து இருக்கும். இதில் அந்த 1 மணி நேரம் கழித்து குடித்தா கூட அதோட சத்து கம்மியாகும். அரைச்ச உடனே வடிகட்டிட்டு உடனே குடிங்க. கோதுமை வந்து ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஊற வைக்கணும். மறுநாள் வந்து அதை ஒரு துணியில், ஈர துணியில் வச்சிங்கன்னா அது வந்து நல்லா முளை கட்டிடும். அதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா அது பால் எடுக்கலாம். சோயாவும் அதே மாதிரி தான், ஊற வைங்க, மறுநாள் ஒரு ஈர துணியில் வச்சு கட்டிட்டு வச்சு வீட்டிலே ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருங்க, வெளியில் கூட வைக்க வேணாம். ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டு அதை அரைச்சிட்டு பால் எடுத்திங்கன்னா அந்த பால் உடனே குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னொரு பால் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தம்பால், அதாவது கருப்பு உளுந்து இருக்குல்ல, அதை ஊற வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் வடிகட்டிட்டு திரும்பவும் ஒரு ஈர துணியில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா முளை கட்டிடும். முளை கட்டினதுக்கப்புறம் அதை அரைச்சிட்டு அந்த பாலை வெல்லம் இல்லை கருப்பட்டி, தேன் இந்த மாதிரி எது கலந்து குடித்தாலும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. நீங்கள் ஷேர் பண்ண ரெசிபிஸை கண்டிப்பாக மற்றவங்களாம் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. நாங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்த முறை கால் பண்ணும்போது ரெசிபி சூப்பராக இருந்துச்சா இல்லையா நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
மேல்மருவத்தூர்லேருந்து வேலு பேசுகிறேங்க.
ஓகே வேலு சார், நீங்கள் சமைப்பீங்களா?
ஆ எல்லாம் செய்வேன், பிரியாணி செய்வேன், சில எல்லா விஷயம் செய்வேன் மேடம்.
ஓகே ஃபைன். எப்போல்லாம் சமைப்பீங்க சார்? ஏதாவது முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படியா, இல்லைனா ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சமைப்பீங்களா? எந்த ஒகேஷனில் சமைப்பீங்க?
நான் எனி டைம் கிடைக்கிறப்ப அப்பப்போ சமைப்பேன் மேடம்.
ஓகே ஓகே ஃபைன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க சார்?
மேடம், இந்த கேரட் இட்லி, அந்த பீட்ரூட் இட்லி, அந்த கலகலாக செய்கிறாங்க மேடம், அது எப்படி செய்யறதுன்னு சார்கிட்ட கேட்குறேன் மேடம்.
Okay, carrot idli, beetroot idli அப்படி.
ஆமாம் ஆமாம்.
வணக்கம். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கடை வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஐயா.
சரி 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 சரி. ரொம்ப உங்களுக்கு என்ன ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும்?
ஸ்வீட்டுங்களா ஐயா? கேசரி பிடிக்கும் ஐயா எனக்கு.
ஆமாம், கேசரிங்களா?
ஆமாம், கேசரி பாயாசம் பிடிக்கும்.
சரி சரி. இப்போ வந்து நீங்கள் கேட்டிருக்கிற சந்தேகம் வந்து பார்த்தீங்கன்னா, கேரட்டில் எப்படி இட்லி பண்ணுறது, பீட்ரூட்டில் எப்படி இட்லி, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஐயா.
சரி, நான் சொல்கிறேன், கவனிங்க. இதை ரெண்டு விதமாக நான் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
ஓகே, இப்போ கவனிங்க, நான் சொல்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரட் இட்லி, பீட்ரூட் இட்லி இதை ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒரு விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேசிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி அதாவது கேரட்டை துருவிட்டு பீட்ரூட்டு துருவிட்டு தனித்தனியாக இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி மாவு மேலே ஊற்றிட்டு எடுத்திங்கன்னா கேரட் இட்லி இப்படியும் பண்ணலாம். பீட்ரூட்டும் அதே மாதிரி தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கேரட்டை நல்லா தண்ணியே ஊற்றாமல் திக்காக அரைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதில் தண்ணி ஊற்றுனீங்க இட்லி மாவில் மிக்ஸ் பண்ணும்போது அந்த தண்ணி இது மிக்ஸ் பண்ணும்போது சரியாகவே வரவே வராது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது நல்லா கப்பிடிச்சுங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. நைஸ் நைஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கூட சேர்க்கலாம். சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணிவிட்டு கேரட்டை இட்லி மாவில் போட்டு நீங்கள் அப்படியே இட்லி சுட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். இல்லை அப்படின்னா இதுவும் இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதை அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும் வேகும்போது. ஆனால் நைஸ் நைஸாக கட் பண்ணணும். இதுதான் வந்து கேரட் இட்லி, பீட்ரூட் இட்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே சார், நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இந்த Azhaikalam Samaikalam. Once again welcome back to the show. நிகழ்ச்சியோட நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ, லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். நம்ம நிகழ்ச்சியில் இன்னைக்கு வந்துட்டு கீரைகள் பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு மட்டும் கிடையாது, தொடர்ந்து 2 வாரமா கீரைகள் பத்தி தான் ஷெஃப் சொல்லிட்டு இருக்காரு. கீரைகள்லாம் எந்த கீரை சாப்பிடலாம், எது சாப்பிட்றது கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரி கீரையை வச்சு வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான டிப் எங்களுக்காக சொல்ல முடியுமா ஷெஃப்? இந்த கீரை சாப்பிட்டா இதுக்கு நல்லது அப்படியே அது மாதிரி.
கண்டிப்பாக சொல்லலாம். அது வந்து போய் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை இது மூணையும் சேர்த்துக்கிட்டு வதக்கிட்டு நம்ம சட்னிக்கு பேஸ் இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும், ஜீரகம் தாளிக்கணும், உளுத்தம் பருப்பு, கடலம்பருப்பு, இதுதான் பேஸு. அதை அரைச்சிங்களா சும்மாவே வறுத்துட்டு அரைச்சி பாருங்களேன், அது ஒரு சட்னியாகவே ஆகிடும். இதுதான் சட்னிக்கு பேஸு. இதில் நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா சேர்க்குறதுலாம் தேங்காய் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், சிவப்பு மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை இது மூணையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு சட்னியாக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்குலாம் அதில் தோசையிலையோ இல்லை எப்படியோ பெரட்டி கொடுத்தீங்கன்னா, ப்ரெட்டில் கூட வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், என்ன விஷயம், முக்கியமான விஷயம் இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா 15 நாள் பிரேக்ஃபாஸ்ட்டில், அதாவது காலை உணவில் கீரை பொரியலோ இல்லை துவையலோ இல்லை கூட்டோ சாப்பிட்டீங்க அப்படின்னா 15 நாள் கழித்து உங்களுக்கே ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, பொதுவாக கீரைகள் சாப்பிட்றதுனால ஸ்கின்னுக்கும் முடிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கூட வந்துட்டு இந்த குறிப்பிட்ட 3 கீரைகள் சாப்பிட்றதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
Hello madam.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
Vandavasi madam.
Okay, உங்க பேரு?
ம், மணிகண்டன்.
ஓகே மணிகண்டன், நீங்க குக் பண்ணுவீங்களா?
ம், குக் பண்ணுவோம் மேடம்.
ஓகே, எத்தனை வருஷமா குக் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சும்மா அப்படியே வீட்டில் நான் பிரியாணி சும்மா சிம்பிளாக பண்ணுறது.
அப்படியா, சரி சரி. ஓகே மணிகண்டன், இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
கேரட் அல்வா எப்படி செய்யணும்?
ஓகே, ஷெஃப் சொல்வாரு, கேளுங்க.
வணக்கம் மணி.
ஆ சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கேன் சார். எப்படி இருக்கீங்க நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேன். உங்களுக்கு என்ன ஸ்வீட்டு சொல்லுங்க.
உங்கள் ப்ரோக்ராம்லாம் பார்ப்பேன் சார் அடிக்கடி. பரவாயில்ல சார், நல்லா சொல்கிறீங்க, எல்லா டிப்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது.
அப்படிங்களா? சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்
தேவையான டிப்ஸு என்ன இருந்தாக்கா சொல்லுங்கள் சார்.
சார். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சரிங்களா?
தேவையான tips. Okay sir. Carrot halwa sir.
உங்களுக்கு என்ன Sweet பிடிக்கும்?
Carrot halwa sir.
Carrot அல்வாவே பிடிக்குமா?
ஆமாம் சார், ஏன்னா ஸ்வீட் எல்லாமே பிடிக்கும்.
சரி, இது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
சரி சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரட் அல்வா ரொம்ப சிம்பிளுங்க. கேரட்டை நல்லா கொஞ்சம் பெரிய கேரட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் பிடிச்சிட்டு அந்த இது கேரட்டை நல்லா அழுத்தமாக பிடிச்சிட்டு திருவி எடுக்கிறதுக்கு. அதனால் சொல்கிறேன். கிரேட்டர் மிஷின்னு ஒன்று இருக்கும். அதாவது தேங்காய் திருவுறது, இந்த சின்ன சின்ன அந்த அதுக்கு என்னம்மா பேர் சொல்லுவாங்க அந்த கிரேட்டர் மிஷினுக்கு தமிழ்? நம்ம தேங்காய் கேரட்டு சீவுற மாதிரிக்கே இருக்குது.
கேரட் சீக்கிரம் மாதிரி கட்ட.
அந்த மாதிரி அந்த அந்த மிஷினை வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துகிட்டு அதில் சின்ன இதுவாக இருக்கும், அதை நல்லா திருவுனீங்கன்னா சின்ன சின்ன சின்னதாக வந்துடும். அது எடுத்ததுக்கப்புறம் அது அப்படியே கேரட் அல்வாங்கிறது நிறைய பேர் வந்து கேரட்டை அரைச்சி அப்படி இல்லை அல்வா, இதுதான் அல்வா, இப்படி தான் பண்ணணுமே இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும். நல்லா திருவிட்டு ஒரு பால், ஒரு லிட்டர் பால்னா ஒரு அரை கிலோ கேரட் அந்த அளவில் ஒரு லிட்டர் பாலை கொதிக்க விடுங்க. ஒரு கொதி அந்த பொங்கி வரும்ல அது, அதுக்கப்புறமா கேரட்டை போடுங்க. ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அது நல்லா வெந்து அந்த பால் அந்த கேரட் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகி ஒரு திக்கான, அதாவது அல்வா ஸ்டேஜில் வந்துடும். அதுக்கப்புறமா கால் கிலோ இப்போ கேரட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கால் கிலோ சுகரை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா திக்காகும். திக்கானதுக்கப்புறமா இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் நெய்யில் ஒரு பாத்திரம் வைங்க, நெய் போடுங்க. நெய் போட்டுட்டு உங்களுக்கு என்ன முந்திரி பருப்பு, திராட்சை, சாரப்பருப்பு, பாதாம் பருப்பு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நெய்யில் வதக்கிட்டு அதை இது கூட போட்டு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேரட் அல்வா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பார்.
ஓகே சார், நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சேலத்துலேருந்து மல்லிகா பேசுகிறேங்க.
ஓகே மல்லிகாம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குதுங்க.
ஓகே, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்?
இன்றைக்கி வந்துங்க சாதம் சாம்பார்,
ஓகே, சாம்பார் மட்டும் தான், தொட்டுக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் இல்லையா?
கேரட் பீன்ஸ்,
சரி சரி, ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்கம்மா?
எலுமிச்சை ஊறுகாங்க. நல்லா துவறு இல்லாமல் அப்படியே கொல கொலன்னு இருக்கிற மாதிரி வேணுங்க.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் சொல்வார்.
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படிங்க சார் இருக்கிறீங்க?
நல்லா இருக்குமா,
உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ எலுமிச்சை ஊறுகாங்க சார்.
உங்களுக்கு சொல்லுங்க.
அந்த தோல் வந்து ரொம்ப கசப்பாக இருக்குதுங்க.
சரிம்மா
அப்புறம் அது வந்து நல்லா கொல கொலன்னு வர மாட்டேங்குதுங்க. அப்படியே காஞ்ச மாதிரி அப்படியே வர வர கொஞ்சம் ஒரு 10 நாள் போனால் அப்படியே ஒரு மாதிரி போயிடுதுங்க.
சரிம்மா, நான் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு சொல்கிறேன்.
நல்லா.
சரி, ஓகே. நிறைய பேருக்கு தோல் வந்து அந்த தோலை சேர்த்துக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க எலுமிச்சம்பழம். அந்த துவர்ப்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை சேர்த்துங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு விஷயம், ஒரு டிப்ஸ் மாதிரி நான் சொல்கிறேன். எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரீங்களா, வாங்கிட்டு வந்தீங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் நல்லா சாஃப்டாகிடும். சும்மா ஒரு ஆஃப் டே இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த அளவில் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அது நல்லா சாஃப்டாகிடும் அந்த எலுமிச்சம்பழம். அதுக்கப்புறமா 1 4 கட் பண்ணிவிட்டு நம்ம ஊறுகாய் செய்யலாம். எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக 1 2 2 போட்டு தாளிச்சிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை 1 4 கட் பண்ணியிருக்கோம்ல அதை போடுங்க. கொஞ்சம் நேரம் குக் பண்ணிங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் உள்ள ஜூஸ் இறங்கி அந்த எலுமிச்சம்பழ தோல் இந்த எலுமிச்சம்பழமும் ஓரளவு வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா காஷ்மீரி சில்லி போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதை மட்டுமே போட்டு உப்பு பார்த்துங்க. நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அந்த கிரேவி கிடச்சிரும். என்ன பவுட்ரு நம்ம எப்போதுமே ஊறுகாய்க்கு ஒரு பவுட்ரு சொல்லுவோன்னே, அதாவது சோம்பு, கடுகு, வெந்தயம், அரிசி எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூனு எண்ணெயே இல்லாமல் பவுட்ரு பண்ணிக்கிட்டு அதை இதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துங்க, கருவேப்பிலை சேர்த்துங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, எலுமிச்சப்பழம் தோலோட சாப்பிட்றது வந்துட்டு ரொம்ப ஜீரண சக்தியை உருவாக்கக்கூடியது.
ஆமாம்,
பொதுவாக ஊறுகாய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய பேர் ஊறுகாய் ரொம்ப பிடிச்சி போயிட்டு ஊறுகாவே சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க.
எனக்கு ரொம்ப ஊறுகாய் பிடிக்கும்.
அப்படியா?
பூண்டு ஊறுகாய் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன்.
Okay, fine. ஊறுகாய் பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க?
வேலூர் மாவட்டம் ரூபா பேசுகிறேன்ப்பா.
ஓகே ரூபா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ரூபா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
ஓகே ஓகே ரூபா, நீங்க எத்தனை வருஷமா?
நான் ஏற்கனவே கால் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, வாழைப்பூ வடை கேட்டு ரொம்ப சூப்பராக வந்தது.
ஓ அப்படியா, சரி சரி ஓகே. யார் ரொம்ப விரும்பி சாப்பிட்டது உங்க வீட்ல?
ரொம்ப thanks. என் குழந்தை சாப்பிட்டாங்க. வாழைப்பூனாவே சாப்பிட மாட்டாங்க, வடை செஞ்சு கொடுத்தப்போ சாப்பிட்டாங்க.
சரி சரி, நல்ல விஷயம். அடிக்கடி செஞ்சு கொடுங்க, அப்பதான் வாழைப்பூவோட சத்து ஃபுல்லா உங்களுக்கு போகும். ஓகேவா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஓகே ஓகே ரூபா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க இன்னைக்கு?
நீர்க்காய், அதாவது சுரக்காய், அந்த மாதிரி புடலங்காய், அதுலலாம் கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு அது செஞ்சா ரொம்ப தண்ணி தண்ணியா போயிடுது. அதை கேட்கலாம் ஷெஃப் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே ஃபைன். ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்கார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சரிம்மா, உங்களுக்கு வந்து இப்போ அந்த தண்ணி காய்கறிலாம் கூட்டு எப்படி செய்யணும், தண்ணியாக போயிடுது அப்படின்றீங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, நான்
காலையில் ஒரு 10 o'clock சமைக்கிறோம். 10, 10:30க்கெல்லாம். அது ஒரு 12:30க்கெல்லாமே அப்படியே ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ரொம்ப தண்ணி தண்ணியாயிடுது.
சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேன், நீங்கள் கவனிங்க, சரிங்களா?
Okay, thank you sir.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த மாரி ஆகுதுன்னா, சாதாரணமாக கூட்டு வைக்கும்போது ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி அளவு ஊற்றுனாவே போதும். ஏன்னா நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பில் தண்ணி இருக்கும். சரி, இந்த நீர் சத்து நான் அந்த ஒயிட் பம்கின்னு, ரெட் பம்கின்லாம் சொன்னாங்களே, வெள்ளை பூசணிக்காய், அந்த அதெல்லாம் சொன்னாங்களே காய்கறிகள்லாம், அது சேர்க்கும்போது அதில் உள்ள தண்ணியும் வரும். அதை நம்ம வந்து கவனிக்கிறதாம போட்டுடுறோம். அது மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சிவப்பு பூசணிக்கான்னு சொல்லுவாங்களே, அதில் கூட்டு எப்படி பண்ணுறது ரொம்ப சிம்பிள். கூட்டு இந்தமாரி வெஜிடபிள்லாம் சேர்க்கும்போது கடலப்பருப்பை சேர்த்துக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதும் அந்த கடலப்பருப்பை கடித்து சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பை வேக வச்சு எடுத்துங்க, ஒரு ஸ்பூன் அந்த அளவில் போதும். பாசிப்பருப்பையும் வேக வச்சு எடுத்துங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா வேக வச்சு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு கடலப்பருப்பை போடணும். வேக வைக்கும்போது ஒரு பாத்திரத்தில் கடலப்பருப்பை போடுங்க, ஒரு 10 நிமிஷம் அது வேகட்டும். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பை போடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், இது மட்டும்தான். கொர கொரன்னு அரைச்சிட்டு அந்த பருப்பு வேக வச்சுருக்கோம்ல அதிலே போட்டுருங்க. இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன வெஜிடபிளோ அதுவும் போடுங்க. வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அந்த வதக்குனதோட இந்த இதில் போட்டு ஒரு கொதி விட்டுறீங்கனாவே கூட்டு ரெடி. இறக்க போகும்போது பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நன்றிப்பா கால் பண்ணதுக்கு. ஷெஃப், நிறைய டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க எங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிற டிப் ஆஃப் the டே என்ன?
இன்றைக்கி வந்து டிப் ஆஃப் the டே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப் ஆஃப் the டே என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நம்ம கல் உப்பு சேர்க்குறதா இல்லை அந்த தூள் உப்பு சேர்க்குறதா அப்படின்ட்டு இருக்கும். கல் உப்பு சேருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எப்படி சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கல் உப்பு போடுங்க, கொஞ்சம் நல்லா சூடு பண்ணுங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதை யூஸ் பண்ணலாம். இன்னொரு உப்பு இருக்குது. அந்த உப்பு என்ன உப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்து உப்பு அப்படின்னு பேர். அந்த உப்பு நாட்டு மருந்தில் கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக போய் கேட்டு பாருங்கள். அந்த உப்பையும் நீங்கள் பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அப்படியே போட்டு குழம்புல எல்லா குழம்புலையும் போடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay chef, thank you so much for joining. நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் மட்டும் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டோட நீங்க வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நன்றி.
நன்றி.
நீங்களும் வீட்டில் இருந்தபடி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிலாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி, அதே போல இன்ட்ரெஸ்டிங் சாங்கோட ஷெஃப் வருவாரு. Until then, this is Kiruthika telling bye from you all.